அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபில் மாஜிதீன் அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வல்லதீன இதா அன்ஃபகூ லம் யுஸ்ரிஃபூ வ லம் யக்துரு வ கான பைன ஸாலிக கவாமா. ஸதக்கல்லாஹுல் அலியுல் அஸீம். وقال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل شيء شرة ولكل شرة فترة، فإن كان صاحبها سدد وقارب فارجوه، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரறிவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதன் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பதற்காக மிக கடினமாக உழைக்கின்றான், உழைத்து சம்பாதிக்கின்றான். கஸ்புல் ஹலாலி ஃபரீதத்துன் பாதல் ஃபரீதா, ஃபர்லான கடமைகளுக்கு பிறகு ஹலாலான பொருளை ஆகுமான சம்பாத்தியத்தை ஈட்டிக் கொள்வது கடமை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு இளைஞனும் தம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக பாடுபட்டு உழைத்து சம்பாதிக்கின்றார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இவ்வாறு சிரமப்பட்டு உழைத்து சம்பாதிக்கின்ற அந்த பொருளாதாரத்தை சரியான முறையில் செலவு செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. இன்று நிறைய பேர் நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அதை எப்படி செலவு செய்வது அப்படிங்கிறது தெரியும்.
செலவு செய்ய வேண்டிய இடத்திற்கு செய்யணும், செய்யக்கூடாத இடத்துக்கு செய்யக்கூடாது. அதுவும் பொருளாதார திறன், பொருளாதாரத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற திறன் நம்மிடத்திலே மிக குறைந்து போய்விட்டது. இருக்கக்கூடிய பொருளாதாரம் எவ்வளவோ அதை வைத்து அதற்குள் ஒரு குடும்பத்தை நடத்துவன் தான் திறமைசாலி. அதே நேரத்தில் அதிகமான பொருளாதாரம் இருக்கின்ற போது அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். அதை தவறான செலவுகளுக்காக, தவறான செயல்பாடுகளுக்காக வீண் விரயம் செய்யக்கூடாது. ஏழைகளுக்கு கொடுக்கலாம், உறவினர்களுக்கு கொடுக்கலாம், தான தர்மங்கள் செய்யலாம், ஆனால் விரயம் செய்யக்கூடாது. அதைத்தான் மூமின்களுடைய பண்பாக அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றார். அந்த மூமின்கள் எத்தகையவர்கள் என்றால், அவர்கள் செலவு செய்தால் விரயம் செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். இரண்டுக்கும் இடையே நடுநிலையை பேணுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ மூமின்களுடைய பண்பு என்ன? அவர்கள் விரயம் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், நடுநிலையாக செலவு செய்வார்கள். அதாவது எதுக்கு செலவு செய்யணுமோ அதற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டுமோ அவ்வளவு செலவு செய்யணும், அவ்வளவுதான். அப்போ ஒரு விஷயத்திற்கு செலவு செய்கின்ற போது கூடுதலாக தேவையில்லாமல் அதிகமாக செலவு செய்வதும் அதுவும் ஒரு வரம்பு மீறல். அதுக்கு பேர் தான் இஸ்ராப் என்பது. அதைத்தான் விரயம் என்று சொல்கிறோம். அப்படி பொருளாதார விரயம் செய்யக்கூடியவர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். எதுக்கு கொடுக்கணுமோ அதுக்கு கொடுக்கறது இல்லை, இல்லாததுக்கெல்லாம் கொடுக்கிறது. எது தேவையில்லையோ அதுக்கு போய் கொடுக்கிறது. அதில் தம்முடைய பணத்தை வீணடிப்பது என்று பார்ப்போம். அதாவது எது அவசிய தேவையோ அதுக்கு செலவு செய்யாம தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்றாங்க. அப்படி தம்முடைய பொருளாதாரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லோரும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, நம்ம நடுநிலையை பேண வேண்டும். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கின்ற போது, வலா தஜால் எதக்க மகுலூலத்தன் இலா உனுக்கிக்க வலா தபுசுத்துஹா குல்லல் பஸ் ஃபதகூத மலூமம் மஹ்சூரா என்று அல் இஸ்ரா என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கின்றான். நீங்கள் பிடரியிலே கழுத்தை கையை கட்டி கொள்ளாதீங்க. அது எதுக்காக சொல்லுவாங்கன்னு சொன்னா, செலவே செய்ய மாட்டான் அவன், அவனுக்கு அந்த பிடரியில கையை கட்டி கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வழக்கில் என்ன சொல்லுவோம்னு சொன்னால், அவன் பாக்கெட்டில் கையே போகாதுப்பா, கையே விட மாட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது செலவு செய்யாதவனுக்கு நம்ம அப்படி சொல்லுவோம், பாக்கெட்டில் கையே விட மாட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அல்லாஹ் அந்த அரபு இலக்கிய அடிப்படையில் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான், பிடரியில் கையை கட்டிக்கொள்ளாதே, வலா தபுசுத்துகா குல்லல் பஸ், முற்றிலுமாக ஒரே அடியாக கையை விரித்து விடவும் செய்யாதே.
ஃபதகூத மலூமம் மஹ்சூரா, அப்படி செய்தால் இரண்டுமே தவறு தான். கையை கட்டிக்கொள்ளக்கூடாது, அதாவது செலவு செய்யாமலும் இருக்கக்கூடாது, கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன், அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு என்ன செய்வ, உன்னுடைய வாரிசுகளுக்கு என்ன செய்வ, இதெல்லாம் கேள்வி இருக்குது. அப்போ அது மாதிரி கொடுத்து நீ இழிவு செய்யப்பட்டவனாக அமர்ந்து விடாதே, முடக்கப்பட்டவனாகவும் தூற்றப்பட்டவனாக நீ அமர்ந்து விடாதே என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஈட்டுகின்ற பணத்தை எவ்வாறு செலவு செய்வது அப்படிங்கிற அந்த பொருளாதார திறன், பொருளாதாரத்தை மேலாண்மை செய்யக்கூடிய திறன் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். எதுக்கு எவ்வளவு செலவு செய்யணும், எதுக்கு செலவு செய்ய வேண்டும், எது செலவு செய்யக்கூடாது, எது அவசர தேவை, எந்த தேவைகளை ஒத்தி போடலாம், இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் தெரியாம இன்று பணத்தை அதிகமாக சம்பாதிக்கிறார்கள், அள்ளி வீசுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், இந்த மக்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள், நடுநிலையா நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னலி குல்லி ஷையின் ஷிர்ரத்தன் வலி குல்லி ஷிர்ரத்தின் ஃபத்ரத். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வேகம் இருக்கிறது. அதாவது ஒரு மனிதர்களையே வச்சுக்குவோம், இளைஞர்கள் இளமை காலத்துல வேகமாக சம்பாதிப்பாங்க, வேகமாக சம்பாதிப்பாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேகம் இருக்கிறது. அடுத்த வார்த்தை முக்கியம், வலி குல்லி ஷிர்ரத்தின் ஃபத்ரத்தன், ஒவ்வொரு வேகத்துக்கும் ஒரு தேக்கம் இருக்கிறது. வேகமாக ஓடிக்கிட்டே இருக்காது. IT field ரொம்ப வேகமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தாக்கா மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் 15, அதாவது 1.5 லட்சம் சம்பளம். திடீர்னு பார்த்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வேலை இல்லைங்க, வேலை இல்லைன்னு தூக்கிட்டாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேகம் இருக்குது, அதுக்கு பிறகு ஒரு தேக்கம் இருக்கிறது, அப்படிதான் இருக்கு. அப்போ அந்த வேகமான காலத்தில் சம்பாதித்த பொருளை அவன் சேமித்து வச்சுருந்தா இப்போ வேலை போயிடுச்சுனாலும் அவன் சமாளிக்கலாம், சரியான முறையில் குடும்பத்தை நடத்த முடியும். அந்த நேரத்தில் அவன் கண்டதெல்லாம் வாங்கிட்டான், இஎம்ஐயில் போட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டான். இப்போ வேலை போச்சு, குடும்பத்தையும் கவனிக்க முடியாது, அந்த இஎம்ஐயும் கட்ட முடியாது. அதுக்கப்புறம் என்ன ஆகும், எல்லாம் பறிப்போம். அப்போ இதுதான் பொருளாதார மேலாண்மை ஒவ்வொருவருக்கும் அவசியம். பொருளாதாரத்தை வேகமாக சம்பாதிக்கிற போது பிற்காலத்தில் ஒரு தேக்கம் ஏற்படும், ஒரு நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத நினைத்து அதற்கு ஏற்ப நாம் திட்டம் தீட்டிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேகம் இருக்கிறது, ஒவ்வொரு பொருளுக்கும். அதே நேரத்தில் ஒவ்வொன்றுக்கும் அதிலே ஒரு தேக்கம் இருக்கிறது, அது இடையில நின்று போகும். அதனால இப்போ இன்கான சாஹிபுகா சத்தத வ காரப ஃபர்ஜூஹு, அதாவது ஒருவர் அதனை உடையவர், அந்த வேகத்தை உடையவர், ஒரு இளைஞர் சரியான முறையில் நடுநிலையாக செயல்பட்டு அவர் நிதான போக்கை கடைபிடித்தால் ஃபர்ஜூஹு, அவர் வெற்றி பெறுவார் என்பதை எதிர்பாருங்கள் என்று சொன்னார். அப்ப நடுநிலையை பேணணும். எவ்வளவு தேவை, எவ்வளவு செலவு செய்யணும், அதை செலவு செய்யணும், மீதியை சேமித்து வைக்கணும். அது பிற்காலத்தில் அவருக்கு உதவும். அது மாதிரி தேக்கமான நிலையில் அவருக்கு உதவும். ஒருத்தர் நல்ல விதமாக சூடு பிடிச்சிச்சுலா, நான் வியாபாரம் நல்ல சூடு பிடிச்சிச்சு, நல்ல விதமாக வியாபாரம் செய்து கொண்டே இருக்கிறார். அப்படி வியாபாரம் செய்து கொண்டு போது திடீர்னு ஏதாவது ஒரு தடை ஏற்பட தானே செய்யும். ஏதாவது பொறாமைக்காரர்கள் ஏதாவது செய்வாங்க, அல்லது ஏதாவது ஒரு தடை ஏற்படும், அல்லது இயற்கை சீற்றங்கள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு நஷ்டம் ஏற்படும். அது மாதிரி காலகட்டத்தில் அவர் சமாளிக்க வேண்டும் என்றால் அதுக்கு முன்னால் சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை சீரிய முறையில் மேலாண்மை செய்திருந்தால் மட்டும் முடியும். அவர் அந்த பொருளாதாரத்தை நல்ல முறையில் சேமித்து வைத்திருந்து அதை நல்ல முறையில் வைத்திருந்தால் அது அவருக்கு உதவும். அப்போ எல்லாத்துக்குமே ஒரு வேகம் இருக்கிறது, அதில் ஒரு தேக்கமும் இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இங்கே சொல்லித் தருகின்றார்கள். எனவே அதிலே நடுநிலையை பேண வேண்டும் என்பதை இங்கே சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அதாவது நம்முடைய எல்லாத்தையுமே செலவு செஞ்சுட்டு போயிடக்கூடாது. அதாவது வாழுகின்ற காலகட்டத்தில் நம்முடைய சந்ததிகளுக்கு இது பயன்படும் அப்படிங்கிற விதத்தில் ஏதாவது அவர்களுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் இன்னைக்கு மிக குறைவு தான். அன்றைய காலத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறவங்க அதிகம். நிறைய நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வாங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்களை தான் நம்ம பார்த்துருக்குறோம், வரலாற்றில் படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்றைய நிலை கிடையாது. அன்றைய நிலையை ஒப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து விடாதீர்கள், உங்களுடைய வாரிசுகளுக்கும் நீங்கள் கொடுங்கள், வாரிசுகளுக்கும் விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார். இது குறித்த ஒரு செய்தி, சாதுபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இருக்கிறாங்க. மக்காவில் இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே உம்ரா செய்த காலகட்டத்தில் அல்லது ஹஜ் செய்ய சென்ற காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை, அதாவது சாதுபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நலம் விசாரிக்க போகிறாங்க. அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, அதனால நலம் விசாரிக்க போனாங்க. நலம் விசாரிக்க போன போது அவங்கள்ட்ட நலமெல்லாம் விசாரித்த பிறகு அந்த சாதுபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் என்னுடைய பொருளாதாரத்தை, என்னுடைய பொருள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்து விடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
அவர் ரெண்டாவது தடவை கேட்கிறார், அதாவது பாதியாவது செய்து விடுகிறேனே, என்னுடைய சொத்துல பாதியாவது அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கிறார். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறார். அப்போது அப்படின்னா 1/3, மூன்றில் ஒரு பாகம், மூன்றில் ஒரு பாகத்தையாவது நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் முன் வர்றார். கொடுத்துடுவா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மூன்றில் ஒரு பாகம், அப்படியா, சரி, அதுவும் கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, மூன்றில் ஒரு பாகம் செய்யுங்க. எதுக்காக? தம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக, தம்முடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக. அப்போ அதில் மூன்றில் ஒரு பாகம் செலவு செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருந்தாங்க, வேறு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்கின்றார்கள், உங்களுடைய வாரிசுகளை நீங்கள் சும்மா விட்டுட்டு போகக்கூடாது. அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, இன்னக அன் தத வரசத்தக்க அக்னியா கைரும் மின் ஐ அன் ததவும் ஆலத்தன் யதகஃபஃபூன அன்னாஸ ஃபீ ஐதீஹிம். மக்களிடத்துல கையேந்தி, உங்களுடைய வாரிசுகள் மக்களிடத்துல கையேந்தி கேட்கக்கூடிய நிலையில் அவர்களை ஏழைகளாக விட்டு செல்வதை விட பணக்காரர்களாக போதும் என்ற நிலையில் அவர்களை விட்டு செல்வது சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அதாவது தம்முடைய வாரிசுகளுக்கு ஏதாவது விட்டு செல்லணும், என்னுடைய அப்பாவுடைய சொத்து அப்படின்னு சொல்வதற்கு ஏதாவது கொஞ்சம் இருக்கணும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டுகின்றார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை சரியான முறையிலே கையாள வேண்டும். அதை வரம்பு மீறி செலவு செய்து விடக்கூடாது. வருது என்பதற்காக, அதிகமாக வருகிறது என்பதற்காக எல்லாத்தையும் செலவு செய்து விடக்கூடாது. பிற்காலத்திலே ஒரு தேக்கம் ஏற்படலாம். அப்போ அதற்கான ஒரு சேமிப்பு இருந்திருந்தால் அது உங்களை காப்பாற்றும். அதுக்காக நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய சிரமமான நேரத்தில் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. அந்த அடிப்படையில் வாரிசுகளுக்கும் நம்முடைய பொருளாதாரத்தை விட்டு செல்ல வேண்டும் என்பதை இங்கே நமக்கு சொல்லித் தருகின்றார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரி நம்ம இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யணும், செலவு செய்யணும் அப்படின்னு அதிகமாக வசனங்கள் வருகின்றன. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே அதே போல ஜக்காத்தை நீங்கள் உரிய முறையில் கொடுத்து விடுங்கள், கொடுக்கவில்லைன்னா அதுக்கான தண்டனை அப்படிங்கிற வசனங்கள்லாம் இறங்கக்கூடிய காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு வசனம் இறங்குகிறது. வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லா வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம். இந்த வசனம் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யாம தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை, வதைக்கும் வேதனை உண்டு என்ற நற்செய்தியை சொல்லிவிடுங்கள் என்ற வசனம் இறங்குச்சு. இந்த வசனம் இறங்கின பிறகு நிறைய பேருக்கு கலக்கம் ஏற்பட்டுச்சு, கவலை ஏற்பட்டுச்சு. நம்மளும் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறோம், இப்போ அதெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாதா? அல்லாவுடைய பாதையில ஜக்காத்து கொடுத்துட்றோம், அதுக்கு பிறகு சொத்து இருக்குது இல்லை, ஜக்காத்து போன பிறகு மீதி சொத்து இருக்கும்னா இல்லையா? இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட நிலையில அது மாதிரி செல்வம் உடையவர்கள் வருத்தப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள். அப்போது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, மக்கள்கிட்ட சொல்றாங்க, நான் இதற்கு ஒரு தீர்வு காண்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரசூல்லாட்ட போனாங்க. ரசூல்லாட்ட போயிட்டு இது மாதிரி இந்த வசனம் இறங்கின பிறகு தோழர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து கவலைப்படுறாங்க, இதை பற்றி வருத்தப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, இது என்ன அப்படின்னு சொல்லி இதற்கான விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்குறாங்க. அப்போதுதான் ரசூல்லா சொன்னாங்க, இன்னல்லாஹ லம் யஃப்ரிலி ஸகாத்த இல்லா லியுத்தய்யிப மா பகிய மின் அம்வாலிஹிம். அல்லாஹ் தஆலா ஜக்காத்தை கடமையாக்கிய காரணம் என்னவென்றால், அந்த ஜக்காத்தை கொடுத்த பிறகு எஞ்சிய பொருளை சுத்தம் செய்வதற்காகத்தான். அதாவது ஜக்காத்தை கொடுத்த பிறகு எஞ்சி உள்ள பொருட்கள் எல்லாம் தூய்மையாக ஆகிவிடுகின்றன. நீங்க வங்கியில சேமித்து வைத்திருக்கிற பொருள் எல்லாம், பணமெல்லாம் எல்லாமே தூய்மை அடைந்து விடும். உரிய முறையில ஜக்காத்தை கொடுத்து விட்டால் அந்த பொருள் எல்லாம் தூய்மை அடைந்து விடுகின்றன. அதுக்காகத்தான் ஜக்காத்தை அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கின்றான். வைன்னமா ஃபரலல் மவாரிச லி தகூன லிமம் பாதக்கும். அதே நேரத்தில் வாரிசு உரிமை சட்டங்களை அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கிறான். அது எதுக்காகன்னு சொன்னா, நீங்க வைத்திருக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் உங்களுடைய வாரிசுகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்ன போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பொருளாதாரத்தை சேர்த்து வைத்துக் கொள்வதில் தவறில்லை. எது தவறு? ஜக்காத்து கொடுக்காம சேர்த்து வைக்கிறது தான் தவறு. ஜக்காத்தை உரிய முறையில கணக்கிட்டு 10 லட்சமா, 10 லட்சம் ஒருத்தன் பேங்க் அக்கௌண்ட்ல வச்சிருக்காரு, அவர் எவ்வளவு கொடுக்கணும்? 25,000, 2.5%, 25,000 ஜக்காத்தை கொடுத்துட்டா அவருடைய அந்த பணம் எல்லாம் தூய்மை அடைந்து விடுகிறது. அதுக்கு பிறகு வரக்கூடியது அடுத்தடுத்து அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான், அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆக ஜக்காத்தை கொடுத்து விட்டால் எஞ்சிய பணம் தூய்மை அடைந்து விடுகிறது. அது நம்முடைய வாரிசுகளுக்காக பிற்காலத்தில் அது பயன்படும். ஆக அல்லாஹ் தஆலா இந்த ஜக்காத்தை கடமையாக்கிய காரணம் உங்களுடைய பொருளை தூய்மைப்படுத்துவதற்கானே தவிர எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய வழியில கொடுத்தரணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபட சொன்னார்கள். அதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை அவர்களே, பொருளாதாரத்தை சேமித்து வைப்பது தவறு கிடையாது, அது இறை நம்பிக்கைக்கு எதிரானது கிடையாது. மாறாக பொருளாதாரத்தை விரயம் செய்வது மிகப்பெரிய தவறு, கஞ்சத்தனம் செய்வது தவறு, ஜக்காத்தை உரிய முறையில் கொடுக்காமல் இருப்பது தவறு. இதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதில் ஒரு செய்தி, அதில் அதாவது ஒரு மனிதர் பனு உதுரா அப்படிங்கிற குலத்தை சார்ந்தவர். அந்த குலத்தை சார்ந்த ஒரு மனிதர், அவருக்கு ஒரு அடிமை தான் இருக்குது, எந்த சொத்தும் கிடையாது, ஒரே ஒரு அடிமை மட்டும் இருக்குது. அந்த அடிமையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னுடைய இறப்புக்கு பிறகு இவர் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டார். அவர் வாழுகின்ற காலகட்டத்திலே சொல்லிட்டார், என்னுடைய இறப்புக்கு பிறகு இவர் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டார். இந்த செய்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு செல்கிறது. இது மாதிரி ஒரு மனிதர், யாருமே இல்லை, அவருக்கு எதுவுமே சொத்து பத்து இல்லை, அப்படிப்பட்ட ஒருவர் இப்படி சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன உடனே கேட்குறாங்க, உனக்கு இதை தவிர வேறு ஏதாவது பொருளாதாரம் இருக்குதா, பொருள் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அந்த அடிமையை விலைக்கு விற்கிறாங்க. இவரை யார் வாங்கி கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்டபோது ஃபஷ்தராஹு நுஐம் இப்னு அப்துல்லா அல் அதவி பி சமானிமியாத்தி திர்ஹம். அதில் நுஐம் இப்னு அப்துல்லா அப்படிங்கிற அந்த சஹாபி 800 திர்கத்துக்கு அவரை விலைக்கு வாங்கி கொண்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டுட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்தாங்க. அந்த சஹாபிட்ட, யார் வந்து அதாவது இந்த பனி உதுராவில் இருந்த அந்த நபர்கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதை உனக்காக வைத்துக்கொள், இதை உனக்காக வைத்துக்கொள், அதே நேரத்தில் இதிலிருந்து சிலவற்றை நீ அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உனக்காக வச்சுக்க, அதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய், அதுக்கு பிறகும் எஞ்சி இருந்தால் உன்னுடைய உறவினர்களுக்கு செலவு செய், அதன் பிறகும் எஞ்சி இருந்தால் என்னென்ன நபர்களுக்கு செலவு செய் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டத்தை போட்டு கொடுக்கின்றார். அப்ப தனக்கான பொருளாதாரத்தை கொஞ்சம் வைத்துக் கொள்ள வேண்டும், அதன் பிறகு எஞ்சியதை மற்றவர்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பொருளாதார மேலாண்மையை சொல்லிக் கொடுக்கின்றார். எல்லாவற்றையுமே அப்படியே கொடுத்துடக்கூடாது, ஒரு பொருளாதார மேலாண்மை வேண்டும் என்பது மிக முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் பெரியவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. சொத்து பத்தெல்லாம் இருக்குது, ஆனால் நம்ம வந்து இறந்து விட்டால், திடீர்னு இறந்து விட்டால் பசங்க சண்டை போட்டுக்குவாங்க, அதனால் இப்போவே எல்லாத்தையும் எழுதி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சில பேர் என்ன செய்கிறாங்க, அப்போவே எழுதி கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு என்னாது, அவர் அதன் பிறகு வாழ வேண்டிய காலகட்டம் மிக சோகமாக ஆகிவிடுகிறது. அவருக்கு தான் ஒன்றும் இல்லையே, அதனால் அவரை யாரும் கவனிக்கிறது இல்லை. இப்போ தான் சொத்தை எழுதி கொடுத்துட்டார்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் பின்னால் உள்ள காலம் இருக்குது இல்லை, அப்போ அந்த காலத்தில் அவர் வாழணுமா இல்லையா? அப்போ அதனால இந்த உயிரோடு இருக்கும்போது எழுதி கொடுக்குற வேலையை நம்ம வச்சுக்க கூடாது. ஏன்னு சொன்னால் இறந்த பிறகு யார் யாருக்கு எவ்வளவு அப்படிங்கிறது எல்லாமே கணக்கு. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான், யார் யாருக்கு எவ்வளவு, மகனுக்கு எவ்வளவு, மகளுக்கு எவ்வளவு, பேரனுக்கு எவ்வளவு, பிள்ளைக்கு எவ்வளவு, எல்லாம் சொல்லிட்டான் கணக்கு. கணக்கு சொன்ன பிறகு நம்ம முன்கூட்டியே எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் கணக்கு போட்டு எடுத்துக்குவாங்க அவங்க. நீங்கள் வந்து அவ்வளவு அக்கறையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னு சொன்னால் சிரமப்படுவீங்க அப்படிங்கிறதையும் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, அடுத்து மிக முக்கியமாக பொருளாதாரத்தில் வீணடிக்கக்கூடிய விஷயம் எது தெரியுமா? திருமணம். திருமணத்தில் தான் நிறைய பேர் தம்முடைய பொருளாதாரத்தை வீணடிக்கிறாங்க, விரயம் செய்கிறாங்க. அப்போ பொருளாதார மேலாண்மை கிடையாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருளாதாரத்தை ஒரு நாளையில் ஒன்றரை நாளையில் வந்து காலி பண்ணிடுறாங்க. அதுவும் எதுக்கு? தேவையில்லாமல் மேடை டெக்கரேஷன், மேடை டெக்கரேஷனுக்கு மட்டும் 2 லட்சம் 3 லட்சம், அதுக்கு மட்டும் வெறுமனே பூக்கெல்லாம் வச்சிருக்கிறோம். எந்த பூ? அதுவும் பிளாஸ்டிக் பூக்கள் வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கு ஒரு 2 லட்சம். ஃபோட்டோ பிடிக்கிறது சுற்றி சுற்றி வர்றாங்க, ஒரு 7-8 பேர், அவங்க குரூப்பாக பிடிக்கிறாங்க. 7-8 பேர் சுற்றி சுற்றி வர்றாங்க. அது அதாவது பொண்ணுக்கு மருதாணி போடுறதுலேருந்து மறுவீடு வரைக்கும் அவங்க தான் கான்ட்ராக்ட். இதில் வந்து 3 லட்சம் 4 லட்சம் அதுக்கே செலவு. இது மாதிரி தேவையில்லாத செலவு, தேவையில்லாத செலவுல தான் நம்முடைய பொருளாதாரம் வீணடிக்கப்படுகிறது. கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த பொருளாதாரம் ஒரே திருமணத்தில் எல்லாத்தையும் மொத்தமாக அழிக்கிறாங்க. தேவையில்லா விருந்தில் பல்வேறு வகையான பொருள்களை போடுறது, பல்வேறு உணவுப் பொருள்கள், ஸ்வீட்டில் 2 வகை, அந்த இதில் ஒன்று, அதாவது சிக்கன் மட்டன் எது இருக்குதோ எல்லாத்தையும் மொத்தமாக போடுறது. எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு என்ன வயிறா அல்லது டயரான்னு சில பேர் கேட்பாங்க. அப்போ மனிதன் எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளோதான் சாப்பிட முடியும், எல்லாத்தையும் எப்படி சாப்பிட முடியும்? அப்போ எல்லா உணவுகளையும் மொத்தமாக வைக்கிறது, இதில் வந்து நிறைய வேஸ்ட்டு. இப்போ பொருளாதாரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறோம். கடினமாக உழைத்து சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை ஒரே நாளில் வீணடிக்கும். அவ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நம்முடைய பொருளாதாரம் வீணாகுவது திருமணத்தில் என்று சொன்னால் மிகை கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் இது மாதிரி திருமணங்களெல்லாம் பார்த்துட்டு சரி இதுக்கு ஈக்குவலாக நடத்த முடியலன்னு சொன்னாலும் இதுக்கு பாதியாவது நம்ம நடத்திடணும்னு சொல்லி சாதாரண மனிதன் நினைக்கிறான். அவன் கடனை வாங்கியாவது இப்படி நடத்துகிறான். அப்போ திருமணத்துக்கு பிறகு அவன் கடனாளியாக ஆகின்றான். இப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, அதன் பிறகு என்னன்னு சொன்னால் அடுத்து ஒரு மிக முக்கியமான விஷயம், எது வந்து நம்முடைய பொருளாதாரத்துக்கு இயலுமோ அதைத்தான் வாங்க வேண்டும். நம்முடைய பொருளை இவர் வந்து சம்பாதிக்கிற 1 லட்சம் அதை வச்சுக்கிட்டு கணக்கு போட்டுட்டு என்னென்ன பொருளை வாங்கிடுறாரு முன்கூட்டியே இஎம்ஐ அப்படின்னு சொல்லி. அப்போ இஎம்ஐயில் வாங்கின பிறகு திடீர்னு வேலை போயிடுது, அல்லது ஏதாவது அவருக்கு நோய்வாய்ப்பட்டு போகிறது, ஏதாவது சிரமம் ஏற்படுது. அப்போ அந்த நேரத்தில் அவர் மிகவும் சிரமப்படுகிறார். அப்போ கைக்கு போகிற காசு வந்த பிறகு நமக்கு தேவையான பொருளை வாங்கி கொள்ளலாமே தவிர, இது மாதிரி ஒரு அதாவது தற்காலிக வேலையை வைத்து அல்லது ஒரு வேலையை வைத்து நம்ம வந்து நிறைய பொருள்களை இஎம்ஐயில் வாங்கிறதுனால நிறைய பேருக்கு அது சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இது சரியான பொருளாதார மேலாண்மை கிடையாது என்பதை இன்றைய இளைஞர்கள் இளைஞிகள் உணர வேண்டும். பெண்கள் தான் மிக முக்கியமாக இதை வாங்கணும் அதை வாங்கணும், நம்ம பாருங்க உங்கள் தம்பி வாங்கிட்டார், கார் வாங்கிட்டார், நீங்களும் வாங்க, இப்படி சொல்லி சொல்லி எல்லா பொருட்களையும் வாங்கி குவித்து விடுகிறார்கள். ஆனால் அதற்கு இஎம்ஐ கட்டும்போது தான் தெரிகிறது குடும்ப செலவுக்கே பத்தலை, அப்படி ஆகிவிடுகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, நாம் இந்த பொருளாதாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். எது எதுக்கு எவ்வளவு செலவு செய்யணும் அப்படிங்கிறது தெரியணும். தேவையில்லாத விரயம் செய்வது அறவே கூடாது. அது ஷைத்தானுடைய சகோதரர் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே விரயம் செய்து விடக்கூடாது. நம்முடைய பொருளாதாரத்தை, ஈட்டிய பொருளை சரியான முறையிலே பாதுகாத்து நாமும் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்து எஞ்சியதை நம்முடைய பிள்ளைகளுக்கும் விட்டு செல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் சரியான பொருளாதாரத்தை சரியான முறையில் பொருளாதாரத்தை மேலாண்மை செய்தவர் என்று பொருள். அத்தகைய நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. நாம் சிரமப்பட்டு ஈட்டிய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்வதற்கும் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுவதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. விரயம் செய்யக்கூடிய ஷைத்தானுடைய குணத்திலிருந்து நாம் அனைவரையும் முற்றிலுமாக அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் அப்படியே முன்னால் சேர்ந்து வந்துருங்க.